நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில், நாகையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட சப்த விடங்க ஸ்தலங்களில் ஒன்றான பிரசித்தி பெற்ற நாகை நீலாயதாட்சி அம்மன் கோவில் குடமுழுக்கு பெருவிழா. குடமுழுக்கு விழாவில் சிவனடியார்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒன்றான நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காயரோகண சுவாமி உடனுரை ஸ்ரீ நீலாயதாட்சி அம்மன் கோவில் குடமுழுக்கு பெருவிழா கடந்த 3ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. இதற்காக 9 புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரானது யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டது. இன்று காலை 6ஆம் கால யாகசாலை பூஜைகள் மற்றும் பூர்ணாகுதி தீப ஆராதனை முடிவுற்றதை தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. அப்போது சிவவாத்தியங்கள் முழங்க கடமானது கோவிலை சுற்றி எடுத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் காயரோகண சுவாமி நீலாயதாட்சி அம்மன் கோவிலின் ராஜகோபுரம் மற்றும் மூலஸ்தானத்திற்கு புனித நீர் ஊற்றி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை வெகு விமர்சையாக நடத்தினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் மேல் புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் சிவன் மற்றும் அம்பாள் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. 12 ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்தும் சிவனடியார்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வேண்டி தரிசனம் செய்தனர்.
ஓம் சக்தி. வாராத சந்தானமும் பாடாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும்.
மகிமை திருக்கடவூரில் வாழ்வாமி அபிராமி புவனேனி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி.
அபிராமி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, அருட்பெரும் சோதியாக அவருடைய தரிசனம் நமக்கு கிடைக்கின்றது.
மணிபதம்
மாரியம்மனை மனதில் நினைப்போமாக.
குருவீழா.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.